சாந்தத்துடன் தன்னை நாடி வரும் பக்தர்களை அரவணைத்து காத்தருளக்கூடியவள் அம்பாள் என்று பக்தர்களால் கொண்டாடப்படுகிறாள் அன்னை. மயிலை கற்பகாம்பாள், திருவேற்காடு கருமாரி, திருமியச்சூர் லலிதாம்பாள், சங்கரன் கோவில் கோமதி அன்னை, திருநெல்வேலி காந்திமதி அன்னை, புன்னைநல்லூர் மாரியம்மன், உறையூர் வெக்காளியம்மன், இருக்கன்குடி மாரியம்மன், மேல் மலையனூர் அங்காளம்மன், மாங்காட்டு காமாட்சி அன்னை அப்படின்னு எல்லாவற்றிற்கும் மேலாக உலக சக்தி பீடங்களுக்கு எல்லாம் தலைவியாக திகழும் காஞ்சி காமாட்சி அம்மன் என மகா சக்தி ஒவ்வொரு வடிவமாகவும் ரூபமாகவும் ஒவ்வொரு குணத்தோட நம்மளுக்கு அருள்பாலித்துட்டு வராங்க. அதே போலத்தான் காளி, காளீஸ்வரி, முண்டகக்கண்ணி, செல்லியம்மன், தீப்பாய்ச்சி அம்மன், சமயபுரம் மாரியம்மன், வல்லம் ஏ கௌரி அம்மன், கொல்லங்குடி மாரியம்மன், ஐயாவாடி பிரத்யங்கரா தேவி என இன்னும் பல தெய்வங்கள் உக்கிரமாகவும் கடும் ஆயுதத்தோடையும் தரிசனம் நமக்கு தராங்க. அந்த விதத்துல இதுல பிரத்யங்கரா தேவி மிகவும் விசேஷமான அன்னையா பார்க்கப்படுறா. ஏன்னா சிங்கமுக நாயகி கடும் உக்கிரத்தோடு இருப்பா. ஆனா பக்தர்கள் கிட்ட ஒருபோதும் தன் கோபத்தை காட்ட மாட்டா. தன் பக்தர்களை சோதிக்கிறவங்களை பொறுத்து கொள்ளவும் மாட்டாள் இந்த அன்னை. உங்களுக்கு பிரத்யங்கரா தேவி எவ்வளவு பிடிக்கும் என்பதையும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களோட மனதில் இருக்கும் கஷ்டங்களும் வாழ்க்கையில் உள்ள துன்பங்களும் தீர நீங்க அன்னையை வேண்டிக் கொள்ளுங்க, கட்டாயம் நன்மை நடக்கும். இந்த பதிவுல காட்டுற அன்னை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து துன்பங்களையும் விளக்கி இன்பமா மாற்ற போறாங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களும் காணாமல் போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்களா இருந்தா உங்களோட மனதார அன்னையை வேண்டிக்கோங்க. சூரியனை கண்ட பனி போல உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் அனைத்து கெட்ட செயல்களும் உங்களை விட்டு நீங்க அன்னை உறுதுணையா இருப்பாங்க. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி போற்றி, ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி போற்றி, ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி போற்றி அப்படின்னு 3 முறை நம்மளோட வீடியோ பதிவின் கமெண்ட் பாக்ஸ்லயும் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அன்னையின் அருள் பரிபூரணமாக பெற்று நீங்க நலமுடன் வாழ நாங்க வாழ்த்துக்களையும் அன்னையிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். தொடர்ந்து நாம அன்னையின் அருளை பெறுவது எப்படி, அன்னையை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம தெரிஞ்சுக்கலாம். சக்தி வழிபாட்டில் வராகியும் காளியும் பிரத்யங்கிராவும் ஒரு வகை அன்னை. பொதுவாக காளி உக்ர தெய்வம் தாங்க. ஆனா சென்னை பாரிமுனையில் உள்ள காளிகாம்பாள் சாந்த சொரூபிணியாக காட்சி அருகிறார். அந்த கோவில்ல தாங்க பிரத்யங்கரா தேவியும் கோயில் கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கும்பகோணம் அருகே உள்ள பட்டீஸ்வரர் துர்க்கை போல அம்மன்குடி துர்க்கை போல் கும்பகோணம் ஐயாவாடியில் உள்ள பிரத்யங்கரா தேவியும் மகோர்ணன் மிக்கவளா காட்சி அளிக்கிறார். உக்கிரம் நிறைந்து காணப்படுவாள் இந்த அன்னை. அவளை நம்ம மனதார வழிபடுவது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒன்னா பார்க்கப்படுது. அதுவும் வெள்ளிக்கிழமையில பிரத்யங்கரா தேவிய விளக்கேற்றி வேண்டிக் கொண்டார் நாம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவாள் அன்னை.
செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை முதலான நாட்கள்லையும் அமாவாசை, பௌர்ணமி முதலான நாட்கள்லையும் பிரத்யங்கரா தேவிய மனதார வழிபடுவதால் ஏற்படும் நன்மைகள் ஏராளம். உங்களோட வாழ்க்கையில உள்ள தடைகளும் உங்கள் வாழ்வில் உள்ள பிரச்சனைகளையும் அவளிடம் சொல்லி முறையிடுங்க. உங்களோட பிரார்த்தனையால குளிர்ந்து உங்களை முழு மனதாக அம்மன் ஆசீர்வாதம் செய்வாங்க. விரைவில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போக செய்வாள். சிக்கல்களை போக்குவாள். எதிர்ப்புகளையும் எதிராளிகளையும் பலமிழக்க செய்வாள். எதிரிகளை இல்லாமல் செய்யும் ஒரு சிறப்பான ஒரு ஆற்றலையுமே அம்மன் உங்களோட வாழ்க்கையில செய்வாங்க. பிரச்சனைகளை தீர்க்கும் பிரத்யங்கரா தேவியை வழிபடுவோருக்கு அவங்களோட வாழ்க்கையில தேவைப்படும் அனைத்து வளங்களும் நிறைந்து செல்வ செழிப்போடு வாழ அன்னை உறுதுணையா இருப்பாங்க. மேலும் மதுரை மாவட்டத்தில் யானை மலை அருகில ஒரு சிறிய குன்றின் மேல் ஒரு முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமான பிரத்யங்கரா தேவி ஆலயமும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தேவியிடம் வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என சொல்லப்படுது. இந்த கோவில்ல அமாவாசை நாள்ல மட்டும் பிரத்யங்கரா தேவிய நினைச்சு காய்ந்த மிளகாய்களை வாங்கி கொண்டு ஒரு சின்ன பேப்பர்ல தன்னுடைய குறைகளை எழுதி அந்த நாள்ல நடத்தப்படும் சிறப்பு யாகத்துல காய்ந்த மிளகாய் மற்றும் குறைகளை எழுதிய பேப்பரை போட்டு பூஜை செய்யறாங்க. இப்படி மேற்கொள்ளப்படும் இந்த சிறப்பு யாக பூஜை மூலமா பக்தர்களின் குறைகள் அனைத்தும் படிப்படியா தீர்ந்து விடுவதாகவும் சொல்லப்படுது. இப்படி காய்ந்த மிளகாய்களை யாகத்துல போடும் பொழுது சிறிது கூட அந்த பகுதியில மிளகாய் நெடி ஏற்படாமல் இருக்கிறத பக்தர்கள் ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் கருதுறாங்க. பிரத்யங்கரா 4 சிங்கங்கள் பூட்டிய ரதத்துல சிம்ம முகத்தோடும் 8 கைகளோடும் மிக கோபமான பார்வையோடும் உக்கிரமான வேகத்தோடும் காணப்படுவார். இவர் சரபேஸ்வரரின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் என கருதப்படுகிறார். காளகண்டி, பைரவ மகிஷி என பிரத்யங்கரா தேவி பல்வேறு பெயர்களால் பக்தர்களால் அழைக்கப்பட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அமாவாசை நாளுல பிரத்யங்கரா தேவிக்கு மிளகாய் வற்றலை கொண்டு செய்யப்படும் யாகத்திற்கு நிகும்பலா யாகம் என சொல்லப்படுது. பிரத்யங்கரா தேவிக்காக அமைக்கப்பட்டுள்ள பல கோவில்கள்லயுமே இந்த மிளகாய் யாகம் மிக சிறப்பாக நடைபெற்று வருது. பல கோவில்கள்ல ஒவ்வொரு அமாவாசை நாள்லையும், சில கோவில்கள்ல அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி ஆகிய நாட்கள்லயுமே இந்த நிகும்பலா யாகம் வெகு விமரிசையாக செய்யப்பட்டு வருது. இந்த பிரத்யங்கரா தேவி எப்படி உருவானாங்க அப்படிங்கறத முதல்ல நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிரகலநாதனுக்காக மகாவிஷ்ணு மிகவும் உக்கிரமாக நரசிம்மராக வெளிப்பட்டு இரணியனை வதம் செய்தார் இல்லையா? அதன் பின்னருமே அவரது உக்கிரம் குறையாமல் அந்த கோபத்தில் இருந்து வெளிவர முடியாமல் இருந்திருக்கிறார். அப்பொழுது தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டிருக்காங்க. சிவபெருமான் பாதி சிங்கமாகவும் பாதி பறவையாகவும் இணைந்த சரபேஸ்வரராக மாறியிருக்கார்.
சரபேஸ்வரரின் நெற்றி கண்ணிலிருந்து அம்பிகை பிரத்யங்கிரா தேவியாக 1000 சிங்க முகங்கள் 2000 கைகளுடன் வெளிப்பட்டிருக்காங்க. பிரத்யங்கிரா தேவியும் அம்பிகை சூலினியும் சரபேஸ்வரரின் 2 இறக்கைகளில் ஐக்கியமாகி இருக்காங்க. பின்னர் சரபேஸ்வரர் தனது இறக்கைகளால் அன்புடன் அரவணைத்துக் கொள்கிறார். அச்சமயம் நரசிம்மரின் கோபம் தணிகிறது. பிரத்யங்கிரா தேவி சக்தியின் உக்கிரமான வடிவங்கள்ல ஒன்றா மாறுது. இவள் சிம்ம முகமும் பெண் உடலும் கொண்டு காணப்படுகிறாள் இந்த அன்னை. பிரத்யங்கரா விஷ்ணு, காளி, துர்க்கை ஆகியோரின் வடிவமாக கருதப்படுகிறாள். அதனாலதான் இந்த அன்னையை முழு மனதா நாம வேண்டிக் கொண்டா நம்மளோட வாழ்க்கையில ஏற்படும் கஷ்டங்கள் காணாமல் போகும் அப்படின்னு சொல்லப்படுது. நமக்கு நம்மளோட வாழ்க்கையில ஏற்படும் எதிரிகளின் தொல்லை நீங்கவும் அவங்களால ஏற்படும் விளைவுகளின் பயங்கள் நீங்கவும் தொடர்ந்து பிரத்யங்கரா தேவியை வழிபட்டு வருவோருக்கு அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைக்கு வரவும் அன்னை உறுதுணையா இருப்பாரு. எதிரிகளை பற்றி கவலைப்படவே தேவையில்லைங்க. நமக்கு அவங்க என்ன விளைவு செஞ்சாலுமே அந்த விளைவு அவங்களுக்கே ஏற்படும்படி அன்னை செஞ்சிடுவாங்க. மேலும் ஆவணி செவ்வாயில் பிரத்யங்கரா தேவியை மனதார வழிபடுபவருக்கு செய்வோருக்கு தீய சக்திகளில் இருந்தும் துஷ்டர்களிடம் இருந்தும் நம்மை காத்தருள்வாள் தேவி. உக்கிர தேவியரில் மிக முக்கியமானவள் பிரத்யங்கரா தேவி. தமிழகத்தில் பிரத்யங்கரா தேவிற்கு என கோவில்கள் கொஞ்சம் குறைவுதான். கும்பகோணம் திருநாகேஸ்வரம் அருகில் உள்ள ஐயவாடி அருகில இந்த அன்னைக்கு தனி கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. இது போல பிரத்யங்கரா தேவிக்கு சில கோவில்களும் சந்நிதிகளும் அமைந்திருக்குது. மிகவும் முக்கியமான இந்த அன்னை சக்தி வாய்ந்தவளும் கூட மனித உடலும் சிம்ம முகமும் கொண்டு தீயவை எல்லாம் அழிக்க வல்லவளாக திகழ்கிறார் இந்த அன்னை. இந்த ஸ்ரீ ஓம் மகாபீட பிரத்யங்கரா தேவியே நமக, ஓம் ஸ்ரீ மகாபீட பத்ரகாளி தேவியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி பிரத்யங்கரா தேவியை வழிபாடு செய்யுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராகு காலம் மாலை 3 முதல் 4:30 மணி வரை இருக்கும். அந்த நேரத்துல வீட்டுல விளக்கேற்றி செந்நிற மலர்கள் சூற்றி சாமி படத்தை அலங்காரம் செஞ்சுட்டு இந்த மந்திரத்தை தொடர்ந்து 108 முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில எதிரி தொல்லைகள் அனைத்தும் நீங்க அன்னை உறுதுணையா இருப்பாங்க. ஓம் அபரஜீதாய வித்மஹே பிரத்யங்கரா தீயே நமக தத்னோ உக்ர பிரஜோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை பிரத்யங்கரா தேவியின் காயத்ரி மந்திரம்ங்க. இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஜபியுங்கள். ஆத்மார்த்தமாக நீங்க அன்னையை வேண்டிக்கோங்க. இதன் மூலம் துஷ்ட சக்திகளை எல்லாமே உங்ககிட்ட அண்டை விடாமல் அன்னை நம்மளை ரொம்பவும் பாதுகாப்பா காத்தருள்வாங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலுமே ரொம்பவும் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அது அன்னைக்கு முடியல அப்படிங்கிறவங்க எந்த நாளா இருந்தாலும் இந்த பிரத்யங்கரா தேவியின் காயத்ரித்த மந்தி சொல்லி பாராயணம் செஞ்சு வழிபடுவதன் மூலம் நம்மளோட வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டங்களும் வராமல் அன்னை நம்மளை பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை முதலான நாட்களும், அமாவாசை, பௌர்ணமி முதலான நாட்களும் பிரத்யங்கரா தேவிய மனதார வழிபாடு செய்யறவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில எல்லா வளங்களும் கிடைக்கும். உங்களோட வாழ்வில் உள்ள தடைகளும் உங்கள் வாழ்வில் உள்ள பிரச்சனைகளும் அவளிடம் சொல்லி முறையிடுங்க. உங்களோட பிரார்த்தனையில குளிர்ந்து உங்களை ஆசீர்வாதம் செய்வாள் அன்னை. விரைவில் உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போக செய்வாள் அன்னை. சிக்கல்களை எல்லாம் போக்குவாள். எதிர்ப்புகளையுமே பலம் இழக்க செய்வாள். எதிரிகளை இல்லாமல் போவாங்க. பிரச்சனைகள் தீர்ந்தும் பிரத்யங்கரா தேவியை வழிபாடு செய்வதற்கு ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்க்கும் வல்லமை பிரத்யங்கரா தேவிக்கு இருக்கு. இந்த தேவியை வழிபட்டு நம்மளோட வாழ்க்கையில வளமான வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். என்ன நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல பிரத்யங்கிரா தேவி எப்படி உருவானாங்க, இந்த அன்னையின் சிறப்பு என்ன, அருளை நாம எப்படி எளிதில் பெற முடியும், இது போன்ற சிறப்பான பதிவுகளை உங்களுக்காக நாங்க இந்த பதிவுல சொல்லியிருந்தோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி நீங்க செய்யறதன் மூலம் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் உங்களை நோட்டிபிகேஷன் மூலம் வந்தடையும் அப்படிங்கிறதும் தெரிவிச்சுக்கிறோம். அன்னையின் அருளை பெற்று அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.